வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நா. காமராசன் கவிதைகளில் ஒன்று தான் காகிதப்பூக்கள். சரி, இப்போ நா. காமராசர் என்று சொல்லக்கூடியவர் யார், நா. காமராஜன் என்று சொல்லப்படக்கூடியவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர் மட்டும் இல்லாமல் பல அரசு அதிகாரிகளாகவும் இருந்தவர். 1942 நவம்பர் 29 பிறந்தவர். 2017 இவருடைய மறைவுன்னு நம்ம பார்க்குறோம். சரி, இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் இவருடைய ஊர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, போடிநாயக்கனூர் என்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சிபுரம் என்ற கிராமத்தை சார்ந்தவர். சரி, இவர் தொடக்கப்பள்ளியை போடிநாயக்கனூர் என்ற ஒரு ஊரில் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் மதுரை தியாகராயர் கல்லூரியில் தமிழ் இலக்கியம் படிக்கிறாரு. சரி, அப்போது 1964 தமிழ் இலக்கியம் படிக்கும்போது இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டத்தில எல்லாம் கலந்து கொண்டு பங்கு பெற்றவர் அப்படின்னு நம்ம நா. காமராஜனை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு மதுரை தியாகராயர் கல்லூரியிலேயே இவர் ஆசிரியராக பணிபுரிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசு தலைமைச் செயலகத்தில் மொழி பெயர்ப்பாளராக இவருக்கு வேலையை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர்னுடைய காலகட்டத்தில் கதர் வாரிய அதிகாரியாக இவர் வேலை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இயல் இசை நாடக மன்ற தலைவராக இவர் இருந்திருக்கார். இப்படி இவர் ஒரு பெரிய ஆளுமைகளுக்கெல்லாம் வேண்டியவராக இந்த நா. காமராஜர் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நா. காமராஜன் புது கவிதைகளை எழுதியிருக்கிறார். வானம்பாடி கவிஞர்களில் ஒருவர் தான் இந்த நா. காமராஜன். அது மட்டும் இல்லாமல் இவர் கணையாழி, தாமரை, கண்ணதாசன், கசடதபர போன்ற பத்திரிகைகளில் இவருடைய கவிதைகள் வெளிவந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவர் எழுதிய படைப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சூரியகாந்தி, தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள், மலையும் ஜீவநதிகளும், மகாகாவியம், கிறுக்கல்கள், சுதந்திர தினத்தில் ஒரு கைதியின் டைரி, நரகத்தில் சில தேவதைகள் போன்ற கதை தொகுப்பு கூட எழுதியிருக்காரு. நாவல் பழம் என்ற ஒரு திறனாய்வு நூலையும் எழுதியிருக்காரு. இவருக்கு கலைமாமணி விருது, சிறந்த பாடலாசிரியர் விருது, பாரதிதாசன் விருது போன்ற விருதுகள்லாம் கொடுத்துருக்காங்க. இவர் கவிஞராகவும் எழுத்தாளராகவும் பல ஆளுமைகளை பெற்ற இவர் திரைப்பட பாடலாசிரியராக இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 35 திரைப்படங்களில் 120 பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் சில முக்கியமான குறிப்பிடத்தகுந்த பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, இந்த பாடலை கூட இவர் தான் பாடியவர்.
சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது. ரத்தத்தில் வந்து
அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தோம்னா, முத்துமணி சுடரே வா என்ற திரைப்பட பாடலையும் இவர் தான் எழுதியிருக்காரு.
முத்துமணி சுடரே வா முல்லை மலர் சரமே.
இவருடைய தொகுப்பு, கவிதை தொகுப்பில் ஒன்று தான் கருப்பு மலர்கள். இந்த கருப்பு மலர்களில் ஒன்று தான் காகித பூக்கள். சரி, இப்போ காகித பூக்கள் என்ற கவிதையை நம்ம பார்த்தோம்னா, திருநங்கையை பற்றி முதல் முதலில் கவிதைகளில் பதிவு செய்தவர் என்ற பெருமைக்குரியவர் தான் இந்த நா. காமராஜர். சரி, அந்த விதத்தில் இந்த காகித பூக்களில் திருநங்கையினுடைய அவலம், திருநங்கைகளையும் மனிதனாக நாம் பார்க்கப்பட வேண்டும். இறைவன் படைப்பில் ஆண் பெண் என்று சொல்லும் பொழுது திருநங்கையும் ஒரு அங்கம். சமுதாயத்தில் அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். சமுதாயத்தில், குடும்பத்தில் அந்த திருநங்கைகளை தள்ளி வைக்கக்கூடிய பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும். தனியார் துறைகளிலும் சரி, அரசு துறைகளிலும் சரி, அவங்க வேலை செய்வதற்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சிந்தனையை உருவாக்கக்கூடிய விதத்தில் திருநங்கைகளுடைய கஷ்டத்தை பற்றி இந்த கவிதையில் பதிவு செய்திருக்கிறார். காலமழை சாரலிலே கலையாய் பிறப்பெடுத்தோம். இப்போ காலம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் அந்த மழையில் வந்து கலையாக பிறந்தோம். இப்போ ஒரு பயிர் இருக்குன்னா அந்த பயிருக்கு தேவையற்றதாக முளைந்தது புற்கள். அதனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, அதை களை எடுத்துருவாங்க. எப்படி பயிர் நெல் விளையிறதுக்காக பயன்படுது, அதுபோல் ஆண் பெண் சந்ததியை உருவாக்குவதற்காகவும் அவங்க சமுதாயத்தில் சாதிப்பதற்காகவும் வாழறாங்க. ஆனால் இந்த திருநங்கை என்பவர்கள் நாங்கள் ஏன் பிறந்தோம், எப்படி வயலில் களை தேவையற்ற புற்கள்னு சொல்கிறோமோ அது போல் தேவையற்ற பிறப்பாக நாங்கள் பிறந்து விட்டோம். தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதிராடும் புதிரானோம். ஆண் பெண் இவர்களுக்கு உரிய அங்கீகாரம் மதிப்பு எல்லாம் கிடைக்குது. ஆனால் திருநங்கைகளை மட்டும் என்ன, இந்த உலகம் வைத்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு பொம்மையாகவே திருநங்கைகள் இருக்கிறாங்க என்பதை துக்கத்தோடு பதிவு செய்கிறார். விதை வளர்த்த முள்ளானோம், விளக்கின் இருளானோம். இப்போ ஒரு விதை, அடுத்த மரத்தை உருவாக்குவதற்கு அது பங்கு இருக்கு. ஆனால் திருநங்கைகளுக்கு சந்ததியை உருவாக்க முடியாது. அப்படி தேவையற்ற முற்களைப் போல நாங்கள் பிறந்து விட்டோம். விளக்கு என்றாலே வெளிச்சம் தரணும். ஆனால் இந்த உலகம் என்றால் சிறப்பாக வாழ வேண்டும், வாழ வேண்டும். சுகம் துக்கம் இதெல்லாம் வரும் தான். ஆனால் துன்பமே வாழக்கூடிய வாழ்க்கை இவருடைய வாழ்க்கை என்பதனால தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் விளக்கு இருந்தும் இருளில் இருக்கிறோம் அப்படின்னு பதிவு செய்கிறார். மூங்கையொரு பாட்டிசைக்க முடவன் கை எழுதியதை, முடவன் கை எழுதியதை முழு குருடர் படித்ததுண்டோ. இப்போ ஒரு ஊமை இருக்கிறான், ஒரு ஊமை பாட்டு பாடுறான். அந்த பாட்டு பாடுறதை கேட்ட கையில்லாதவன் அவன் என்ன பண்ணுறான்னா அந்த பாட்டை எழுதுறான். அந்த பாட்டு எழுதுறதை யார் படிக்கிறாங்கன்னா கண்ணு தெரியாதவன் படிக்கிறான், பார்வையற்றவர். சரி, இப்படி ஊமை சரியாக உச்சரித்து பாட முடியாது, கையில்லாதவன் சரியாக எழுத முடியாது. இப்படி வாழ்க்கையில் ஒரு முழுமை பெறாத பிறப்பாக இந்த திருநங்கைகளுடைய பிறப்பு இருக்குது. அது அடுத்த நிலையில் சொல்றார். என்னுடைய பாட்டை போல புரியாத புதிராக நாங்கள் பிறந்து விட்டோம். முடவன் கையில எழுதக்கூடிய அந்த கையெழுத்து புரியாமல் போனதை போல நாங்கள் எதற்காக பிறந்தோம் என்று எங்களுக்கே புரியாமல் போனது. அது மட்டும் இல்லாமல் பார்வையற்றவர் எப்படி ஒரு விஷயத்தை படிக்க முடியாதோ அதுபோல நாங்கள் பிறந்து எதுவுமே சாதிக்க முடியாத திறமைகளிருந்தும் ஆற்றல்களிருந்தும் இந்த சமூகம் எங்களை அங்கீகரிக்கவில்லை என்ற விஷயத்தை பதிவு செய்கிறார். சந்திப்பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள். இப்போ சந்தி, இப்போ ஒரு தமிழ் மொழியில இரண்டு சொற்கள் புணரும் போது கசடத்தப்ப மிகுமா மிகாதா, அது மிகக்கூடிய இடத்துல மிகாது அப்படின்னு போட்டுட்டோம்னா அது சந்திப்பிழை. அந்த சந்திப்பிழையை கூட நம்ம என்ன செய்தரலாம், திருத்தி விடலாம். ஆனால் இறைவன் படைத்த சந்ததி பிழையாக ஆண் பெண், ஆண் பெண் அவர்களுக்குரிய குடும்பத்தில் வளர்ந்து பிள்ளைகள் பிறந்து ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து இன்பம் துன்பம் அனுபவித்து இறந்து போகிறாங்க. ஆனால் திருநங்கைகளுக்கு ஒரு குடும்பம் இல்லை, திருநங்கைகளுக்கு உரிய அங்கீகாரம் இல்லை. சந்ததி பிழைய யார் திருத்துவது? இறைவன் தான் எங்களுடைய இந்த பிறப்பை திருத்த வேண்டும் அப்படின்னு சொல்றார். தலைமீது பூவைப்போம் தரணியோர் கல்லறையில் பூவைத்தல் முறைதானே பூத்த உயிர் கல்லறைகள் நாங்கள். இப்போ ஒரு பெண் தலையில பூ வைக்கிறா அப்படின்னா கணவனுக்காக அல்லது தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக ஒரு வாசனைக்காக வைக்கிறா அப்படின்னா, திருநங்கை எதற்காக மலர் வைக்கிறாள் என்ற ஒரு கேள்வியை எழுப்பி, அப்போ நாங்கள் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லறையில் சமாதியில் பூ வைக்கிறது எதுக்காக வைக்கிறோம்? எந்த ஒரு பயனும் கிடையாது, அவங்களுக்கு ஏதோ மரியாதை செலுத்துகிறோம். அதுபோல் எங்களுக்கு நாங்களே சவத்துக்கு மீது அல்லது கல்லறைக்கு மீது நாங்கள் பூ வைப்பது போல நாங்கள் நினைத்து வைத்துக் கொள்கிறோம். அப்படியே அந்த திருநங்கைகள் இருந்தும் இறந்தவர்கள் போல எதுவுமே செய்ய முடியாத நிலையை நா. காமராஜர் திருநங்கையினுடைய இயலாமையை, துக்கத்தை பதிவு செய்கிறார். தாய் பெண்ணோ முல்லைப்பூ, தனிமலடி தாழும்பூ, வாய்ப்பந்தல் போடுகின்ற நாங்கள் காகிதப்பூக்கள். திருமணமாகி குழந்தை பிறந்தால் அந்த பெண் முல்லைப்பூ போன்றவள். அதிகமாக விரும்பக்கூடிய மலர்களில் ஒன்று தான் முல்லைப்பூ. அப்படி எல்லோராலும் விரும்பப்படக்கூடியவளாக, மதிக்கக்கூடியவளாக இந்த பெண் தாயாகும் போது மாறுகிறாள். அப்படி அவள் தாயாகவில்லை என்றால் அவள் தாழம்பூ. தாழம்பூவை நம்ம தலையில் வைக்க முடியாது. அதுபோல பெண் குழந்தை பிறக்கவில்லை என்றாலும் அந்த பெண்ணுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டு. ஆனால் திருநங்கையான நாங்களும் மலர்தான். என்ன மலர்? உயிரற்ற காகித பூக்களாக நாங்கள் இருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் ஏன் பிறந்தார்கள் என்று அவர்களே துன்பப்படக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய சூழ்நிலை இருக்கிறது என்று நா. காமராஜன் பதிவு செய்துள்ளார். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.